Hello guys, welcome to Aimu's Kitchen.
இது வல்லாரைக்கீரை. இந்த வல்லாரைக்கீரையை வச்சு நம்ம வந்து கூட்டு செய்ய போகிறோம். சரிங்களா?
ம்.
பார்க்கலாமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் வந்து சிறுபருப்பு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். இந்த கடலப்பருப்பை வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த நுரை வருதில்ல, அதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணணும். சரியா? நீ எந்த பருப்பு போட்டாலும் உனக்கு இந்த மாதிரி ஒரு நுரை வரும். இதை நம்ம என்ன பண்ணணும், எடுத்துடணும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி நான் வந்து இதில் 2 விசில் விட்டுறேன். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. ஸ்டீம் வந்துச்சு பார்த்தியா உடனே
ம்.
2 விசில் வந்துட்ட அப்புறம் நம்ம பார்ப்போம்.
ம்.
இப்போ மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வந்து கூட்டு தாளிக்கிறதுக்கு, வல்லாரைக்கீரை கூட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சு நல்லா இது சூடாகட்டும்.
ம்.
சீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
ம்.
இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துச்சு இல்லையா? இல்லை 2 பச்சை மிளகாய் 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். அப்புறம் வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயம். சரியா? அதாவது என்ன, ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம்னா 1.5 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இந்த பக்கம் பருப்பு வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கொஞ்சமாக உப்பு, நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு வண்டி போடணும். அப்புறம் இந்த உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு போட்டுட்டுருக்கப்போ தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அப்போ கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கொண்டு நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறேன். நம்ம ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக தான் போடணும். அது மாதிரி கொஞ்சமாக வெறும் மிளகா பொடி இருக்குல்ல, அது கொஞ்சம் போடணும். போட்டுட்டு சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம், ரொம்ப கலராக வேண்டாம், அவ்வளோதான். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். தோலெல்லாம் சுருங்கி நல்லா வெந்து வந்துடும். மூடணும்னு அவசியம் இல்லை, மூடி வைக்கணுன்ட்டு அப்படியே வெந்து வந்துடும். தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை போட்டுப்போம். கீரையை நல்லா நறுக்கிக்கலாம். ஏன்னா இந்த கீரையோட இலை வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரமாக வந்து என்ன ஆகாது, வதங்காது.
ம்.
இந்த கீரையை நல்லா நறுக்கியாச்சு. ஏன்னா இந்த இலை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், மற்ற கீரையோட கம்பேர் பண்ணும்போது இந்த இலை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கிட்டு இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதை வெங்காயம் தக்காளியில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் பருப்பு போடணும். இப்போ இதை வதக்கிக்கலாம். கலர் பார்த்தியா, க்ரீனு, ரெட்டு, இந்த மண் சட்டி கலரு சூப்பராக இல்லை?
ம். ம்.
அப்படியே நம்மளுக்கு என்ஹான்ஸ் பண்ணுது பாரு, டெம்டேட்டிங்காக இல்லை? இதுலேயே நான் வந்து கார சட்னி எல்லாம் செய்வேன். அந்த வீடியோஸும் நான் ஒரு நாள் உங்களுக்கு போடுறேன், அப்லோட் பண்ணுறேன்.
ம்.
பருப்பு பாருங்கள், 3 விசிலில் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு, செம்மையாக வந்திருக்குல்ல.
நல்லா வெந்து வந்துருச்சுல? ம்.
ஓகே, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன் தெரியுமா, இந்த சட்டியில் கீழே வந்து விரிசல் விட்டுடுச்சு, காட்டுறேன் நான்.
ஐயையோ!
பருப்புலேயே போட்டுடலாம்,
ஆ சரிம்மா.
ஏன்னா எல்லா தண்ணியும் பருப்பில் இருக்க தண்ணி எல்லாம் போயிடும் கீழே. இது வாங்கி 1 இயர் தான் ஆகுது. இது இந்த சட்டியை வந்து நான் இங்கே அங்காளீஸ்வரர் கோயிலில் ஒரு திருவிழா நடக்கும்ல, அதில் வாங்கினது.
ஆமா.
அதனால் எப்பயுமே நான் திருவிழாவில் வாங்கவே மாட்டேன் நான். இங்கே பாரு எப்படி விரிசல் விட்டுருக்கு பார்த்தியா?
ஐயையோ!
இந்த மாதிரி விரிசல் விட்டுரும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கிற சட்டியை வாங்கவே கூடாது. அவ்வளோதான், இந்த சட்டி வேஸ்ட்டு.
பார்க்க நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா இருந்தாலும் ஆமாம்.
பிரயோஜனமா இல்ல.
அதனால் நான் குக்கர்லேயே போட்டேன், அந்த பருப்போடயே போட்டுட்டேன்.
ம்.
அந்த சட்டி கழுவுனே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுறேன்.
ம்.
அவ்வளோதான், இந்த சட்டி போச்சு. இப்போ இதில் நம்ம கீரை நல்லா வெந்து வரணும், சரியா?
ம்.
ஹோட்டல்லெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, நல்லா வெந்து வேகாத மாதிரி இப்படி கொடுப்பாங்க. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க ஹோட்டலில். நான் இப்போ இதை செய்கிறது வந்து ஹோட்டல் ஸ்டைலில்.
அப்படியா?
அந்த கடலப்பருப்பெல்லாம் முழுசு முழுசாக தெரியுது பார்த்தியா?
ம்.
இந்த பூண்டு இதெல்லாம் முழுசாக தெரியுதுல்ல, இப்படி தான் இருக்கும் ஹோட்டலில். அவங்க போட்டு மசிக்கெல்லாம் மாட்டாங்க, மசிக்க மாட்டாங்க.
வசிய வேண்டாம்.
அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளி பொண்டி நம்ம கொடுத்துட்டா போதும், சரியா?
ம். ஓகேம்மா.
நம்மளுடைய வல்லாரைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளி பொண்டி கொடுக்கணும் நம்ம. இப்போ இதுக்கு என்ன எப்படி தாளிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நம்மளுடைய வல்லாரைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தாளிப்பை போட்டுருவோம்.
இந்த சவுண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த தாளிப்பு சவுண்டு. வாசனை பாருங்கள், கம கம கமன் இருக்குது. இதில் வந்து நான் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேங்க. தேங்காய் அரைச்சி போடுற கூட்டு ஏற்கனவே நான் ஒன்று போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். இதுக்கு கூட வந்து நம்ம அப்பளம் பொரிச்சிக்கலாம், இல்லை முட்டை வறுத்து வச்சுக்கலாம். ஆம்லெட் சூப்பராக இருக்கும். இல்லை கருணக்கிழங்கு, இல்லை உருளைக்கிழங்கு பொடி மாஸ் நல்லாயிருக்கும். சரிங்களா? இதை டிஷ் அவுட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நம்மளுடைய வல்லாரை கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தேங்காய் போட்டு செய்கிறது ஏற்கனவே இருக்குது.
இந்த வல்லாரைக்கீரை ரெசிபி நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் சொல்லணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.